Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ஃபஸ்ட் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். நேற்று லைவ் டெஸ்ட்டில் ஆப்ஷனோட கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதான் மறுபடியும் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த டெஸ்ட்டில் போன வாரம் கொடுத்த ஸ்டடி பிளான்லேருந்து, அதாவது 6th new book and old book, திருக்குறள்லேருந்து ஒழுக்கமுடைமை, பாரதியார், பாரதிதாசன், அவுட் ஆஃப் சோர்ஸும் டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஹிஸ்ட்ரியிலேருந்து சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள்லேருந்தும் கொஸ்டின் வரும். புதுசாக வரவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இதுக்கான மெட்டீரியல் எல்லாமே டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். படிக்காதவங்க படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். இப்போ கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆயுத எழுத்து சொல்லின் எந்த இடத்தில் மட்டும் வரும்? ஆன்சர் ஆப்ஷன் இ, சொல்லின் இடையில் மட்டும் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லின் இறுதியில் வராத மெய்யெழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் 7. மூணாவது கொஸ்டின், மொழி என்பதற்கு சொல் என்ற பொருள் தரும் வகையில் அமைந்த இலக்கண வகை எது? ஆன்சர் இவை அனைத்தும். பகாபதம், கிளவி, ஓரெழுத்து ஒரு மொழி. இதுக்கான answer option E. Next question, இஞ்சு, அதாவது ஞகரத்திற்கு பின் சகரமும் நகரத்திற்கு பின் டகரமும் வருவது எவ்வகை இலக்கணம்? ஆன்சர் இன எழுத்துக்கள். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின், குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 6. ஆறாவது கொஸ்டின், உயிரளபெடை எத்தனை மாத்திரை அளவு ஒலிக்கும்? இதுக்கான ஆன்சர் 3. உயிரளபடை 3 மாத்திரை அளவு ஒலிக்கும். ஏழாவது கொஸ்டின், தமிழ் எழுத்துக்களில் சகர வரிசை எழுத்துகளுக்கு முன் எந்த எழுத்து வரும்? ஆன்சர் இஞ்சு. சகர எழுத்துக்கு முன் இஞ்சு வரும். எட்டாவது கொஸ்டின், தகர வரிசை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வருமா? ஆன்சர் வரும். ஒன்பதாவது கொஸ்டின், சார்பெழுத்துக்களின் விரிவான வகைகள் எத்தனை?
ஆன்சர் 10. நெக்ஸ்ட் கொஸ்டின், மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு யாது? ஆன்சர் அரை மாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதில் ஓம்பப்படும் என்பதன் பொருள்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, கொஸ்டின் நம்பர் போட்டு. ஆன்சர் காக்கப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒழுக்கம் இல்லாதவர் எதனை அடைய மாட்டார் என வள்ளுவர் கூறுகிறார்? இதுக்கான ஆன்சர் மேன்மை அடைய மாட்டார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம். இதில் பரிந்து என்பதன் பொருள் யாது? ஆன்சர் வருந்தி. பரிந்து என்பதன் பொருள் வருந்தி. 14வது கொஸ்டின், ஒழுக்கமுடைமை என்பது எவ்வகை குடிப்பிறந்தார்க்கு உரிய பண்பு? ஆன்சர் உயர்ந்த குடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் ஒருவன் எதனை பெறாவிடில் அறிவற்றவன் ஆகிறான்? இதுக்கான ஆன்சர் உலக நடைமுறை அறிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதியார் கர்மயோகி இதழை எங்கு தொடங்கினார்? Answer Pondicherry. Next question, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை இக்கூற்று யாருடையது? இதுக்கான ஆன்சர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதியார் இயற்றிய ஞானரதம் எவ்வகை இலக்கியம்? இதுக்கான ஆன்சர் உரைநடை இலக்கியம். 19வது கொஸ்டின், பாரதிதாசனின் பிசிராந்தையார் நாடகத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்த ஆண்டு? ஆன்சர் 1969. நெக்ஸ்ட் கொஸ்டின், நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ என பாடியவர்? ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசனை புரட்சி கவிஞர் என்று முதன் முதலில் அழைத்தவர் யார்? Answer Periyar. Next question, மூதுரை நூலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஆன்சர் 31. மொத்த பாடல்கள் 31. வெறும் பாடல்கள் மட்டும் கேட்டிருந்தாங்கன்னா 30, கடவுள் வாழ்த்தை சேர்த்து 31.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நாராய் நாராய் செங்கால் நாராய் என பாடியவர் யார்? ஆன்சர் சக்திமுத்த புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் கயத்தூர். இது எல்லாமே 6th புக்கில் இருக்கிறது தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சந்திப்பிழை நீக்குக. கடைக்கு சென்றார். இதுக்கான ஆன்சர் கடைக்கு சென்றார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரித்து எழுதுக. வெண்குடை. இதுக்கான ஆன்சர் வெண்மை கூட்டல் குடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர்த்து எழுதுக. இடது கூட்டல் பக்கம். இதுக்கான ஆன்சர் இடப்பக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சந்திப்பிழை நீக்குக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரும், செடி கொடிகளை வளர்த்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வலை வலை பொருள் வேறுபாடு அறிக. வலை என்பதற்கு மீன் பிடிப்பது, இந்த வலை எலி வசிப்பிடம். Option A. Next question, குறில் நெடில் வேறுபாடு. கரி காரி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கரி என்பதற்கு யானை, காரி என்பது காகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பனி பனி பொருள் காண்க. ஆன்சர் இந்த பனிக்கு வேலை 2 சுழினா, இதுக்கு குளிர். Answer option B. Next question, அரி அரி வேறுபாடு காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, விஷ்ணு தெரிந்து கொள். இந்த அரிங்கிறதுக்கு விஷ்ணு, இந்த அரிக்கு தெரிந்து கொள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூரை கூரை பொருள் காண்க. இதுக்கான ஆன்சர் கூரை என்பது வீட்டின் மேல் பகுதி, இந்த கூரைக்கு புடவை. Option B. வாழை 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 என்பவற்றில் மீன் எது?
மீனின் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் இ வாழை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரித்து எழுதுக. கண்டறி. இதுக்கான ஆன்சர் கண்டு கூட்டல் அரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர்த்து எழுதுக. 10 கூட்டல் 2. ஆன்சர் 12. நெக்ஸ்ட் கொஸ்டின், விலை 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 என்பவற்றில் விருப்பம் எது? விருப்பம் என்பதன் பொருள் எது? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி விலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனம் மனம் வேறுபாடு காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உள்ளம் வாசனை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சந்திப்பிழை நீக்குக. படித்த பையன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ படித்த பையன். பெயரெச்சத்திற்கு பிறகு வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட் கொஸ்டின், லகர வரிசையில் உலகு என்பதில் வருவது என்ன? ஆன்சர் மேல்நோக்கு லகரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், 12 பிரித்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 10 கூட்டல் 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதனை போற்றி பாதுகாக்க வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார்? ஆன்சர் ஒழுக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil எழுத்துக்களில் கடைசியாக சீர்திருத்தம் செய்தவர் யார்? இதுக்கான ஆன்சர் பெரியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒழுக்கமுடைமை அதிகாரம் திருக்குறளின் எந்த பாலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் அறத்துப்பால். நெக்ஸ்ட் கொஸ்டின், உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் யாது? இதுக்கான ஆன்சர் திருக்குறள். கொஸ்டினை ரீட் பண்ணுறப்பவே உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து யாகத்தில் வரணும், ஆப்ஷன் பார்த்து தான் போடணும்னு நினைக்காதீங்க எல்லா நேரமும். 46வது கொஸ்டின், பாரதியார் புதுவையில் இருந்தபோது இயற்றிய நூல் எது?
ஆன்சர் ஆப்ஷன் இ, இவை அனைத்தும். புதுவையில் இருந்தபோது குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இது எல்லாத்தையுமே இயற்றியிருக்காரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நகர நகர வேறுபாடு ஆணி ஆணி பொருள் யாது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆணி என்பதற்கு இரும்பு ஆணி, ஆணிங்கிறது மாத பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என பாடியவர் யார்? இதுக்கான answer option B, Thayumanavar. Next question, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அண்ணாவால் புகழப்பட்டவர் யார்? இதுக்கான answer Mudiyarasan. Next question, Panchali Sabatham எத்தனை பாடல்களை கொண்டது? இதுக்கான ஆன்சர் 412 பாடல்களை கொண்டது. Tamil 50 கொஸ்டின் முடிஞ்சு. அடுத்து ஹிஸ்ட்ரி. இப்போ ஒரு வாரம் படிக்கிறோன்னா அதுக்கான டெஸ்ட் வந்து கம்பல்சரி நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கணும். 51வது கொஸ்டின், கூற்று: சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. காரணம், இங்கு சிறப்பான நகர திட்டமிடலும் கழிவுநீர் மேலாண்மை முறையும் காணப்பட்டது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தின் எந்த இடத்தில் குதிரையின் எஞ்சிய எலும்புகள் கண்டறியப்பட்டன? இதுக்கான ஆன்சர் சுர்கோட்டா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. அகழாய்வு இடங்கள் மாநிலங்கள். மந்தாங்கிறதுக்கு ஜம்மு காஷ்மீர், தைமாபாத் மகாராஷ்டிரா, ஆலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசம், Dholavira Gujarat. Answer option A. மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட நடனமாடும் பெண் சிலை எந்த உலோகத்தால் செய்யப்பட்டது?
ஆன்சர் வெண்கலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்து சமவெளி எழுத்து முறையானது யாது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, முதல் வரி வலம் இருந்து இடமாகவும் இரண்டாம் வரி இடமிருந்து வலமாகவும் எழுதப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்து சமவெளி மக்கள் இரும்பின் பயனை அறிந்திருக்கவில்லை. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹரப்பா மக்கள் எந்த பொருளை பயன்படுத்தி நகைகளை செய்தனர்? இதுக்கான ஆன்சர் இவை அனைத்தும். கார்லியன், சிவப்பு மணிக்கற்கள், செம்பு, தங்கம் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நகைகள் செய்திருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கப்பல் கட்டும் தளம் கண்டுபிடிக்கப்பட்ட லோத்தல் எந்த நதிக்கரையில் உள்ளது? இதுக்கான ஆன்சர் சபர்மதி துணையாறு, போகவாங்கிற இடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தின் மேல் நகரமைப்பில் காணப்படாதது எது? இதுக்கான ஆன்சர் சாதாரண மக்கள் வசிக்கும் வீடுகள். மேல் நகரத்தில் பெருங்குளம், தானிய களஞ்சியம், கோட்டைகள்லாம் இருக்கும். சாதாரண மக்கள் வசிக்கும் வீடுகள் கீழ் நகர அமைப்பில் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், காளிபங்கன் ராஜஸ்தான் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் கருப்பு வளையல்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தில் உழப்பட்ட நிலத்திற்கான சான்றுகள் எங்கு கிடைத்துள்ளன? இதுக்கான ஆன்சர் காளிபங்கன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மெசபடோமியாவுடனான வணிக தொடர்பை குறிக்கும் மெழுக்கா என்ற சொல் எதனை குறிக்கிறது? ஆன்சர் சிந்து பகுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைய தொடங்கியதாக கருதப்படும் ஆண்டு எது? இதுக்கான ஆன்சர் கிமு 1900. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகழாய்வு செய்யப்பட்ட இடங்களில் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்ட ஒரே நகரம் எது? இதுக்கான ஆன்சர் தௌலாவிரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பசும்பதி சிவன் முத்திரையில் காணப்படாத விலங்கு எது?
இதுக்கான ஆன்சர் குதிரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்த வம்சத்தின் உண்மையான அரசர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடைய வெற்றிகளை புகழ்கிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்தர் காலத்தில் பாகா என்பது அரசன் பெறும் விளைச்சலில் எத்தனையாவது பங்கு? 4ல் ஒரு பங்கா, 6ல் ஒரு பங்கா, 2ல் ஒரு பங்கா, 10ல் ஒரு பங்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 1/6. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் சந்திரகுப்தரின் அவைக்கு வந்த சீன பயணி யார்? இதுக்கான ஆன்சர் பாகியான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. குப்தர் கால நூல்கள்: தேவி சந்திரகுப்தம், விசாகதத்தர், பஞ்சதந்திரம், விஷ்ணு சர்மா, அமரகோசம், அமரசிம்ஹர், ஆயுர்வேதம், தன்வந்திரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. குப்தர் கால பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? இதுக்கான ஆன்சர் தினாரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹீனர்களின் படையெடுப்பை தடுத்து நிறுத்திய குப்த அரசர் யார்? ஆன்சர் ஸ்கந்தகுப்தர். இந்திய நெப்போலியன் என்று V.A. சுமித்தால் அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்தர் காலத்தின் மிக உயர்ந்த அதிகாரிகளின் பெயர் என்ன? ஆன்சர் குமாரமாத்தியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பூமி உருண்டையானது, அது தன்னைத்தானே சுற்றுகிறது என்று முதன் முதலில் கூறிய குப்த கால அறிஞர் யார்? ஆன்சர் ஆரியப்பட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மெஹ்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டு யாருடையது? இதுக்கான ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். குப்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்?
ஆன்சர் விஷ்ணுகுப்தர். கடைசி பேரரசன் கேட்டாங்கன்னா ஸ்கந்தகுப்தர் வருவார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் குமாரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்தர் காலத்தில் விஷ்டி என்பது என்ன? ஆன்சர் கட்டாய உழைப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சகாரி சார்களை அளித்தவர் என்ற பட்டம் கொண்டவர் யார்? இதுக்கான ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், டெல்லி சுல்தானியத்தில் அதிக காலம் ஆட்சி செய்த வம்சம் எது? ஆன்சர் துக்ளக் வம்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? இதுக்கான ஆன்சர் பால்பன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தெய்வீக உரிமை கோட்பாடு மற்றும் பைப்போஸ் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதுக்கான answer Balban. Next question, Alauddin Khilji மதுரையின் மீது படையெடுக்க அனுப்பிய தளபதி யார்? இதுக்கான answer Malik Kafur. Next question, அங்காடி சீர்திருத்தம் மற்றும் விலை கட்டுப்பாட்டு முறையை கொண்டு வந்தவர் யார்? Answer Alauddin Khilji. Next question, தலைநகரை டெல்லியிலிருந்து தௌலாதாபாத்திற்கு மாற்றியவர்? Answer Muhammad bin Tughlaq. Next question, செப்பு நாணயங்களை அறிமுகப்படுத்தி பெரும் பொருளாதார சரிவை சந்தித்த சுல்தான் யார்? Answer Muhammad bin Tughlaq. Next question, டெல்லிக்கு அருகே துக்லாதாபாத் என்ற நகரை நிர்மாணித்தவர் யார்? Answer Ghiyasuddin Tughlaq. Next question, இந்தியாவில் சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? Answer Khizr Khan.
நெக்ஸ்ட் கொஸ்டின், லோடி வம்சத்தின் சிறந்த அரசர் மற்றும் ஆக்ரா நகரை தோற்றுவித்தவர் யார்? Answer option B Sikandar Lodi. Next question, முதலாம் பானிபட் போர் 1526 யார் யாருக்கு இடையில் நடைபெற்றது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாபர் மற்றும் இப்ராஹிம் லோடிக்கிடையில் நடந்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், டெல்லி சுல்தானியத்தில் முதல் பெண் ஆட்சியாளர் யார்? Answer Razia Sultana. Next question, Qutub மினாரை கட்டி முடிக்க உதவியவர் யார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி இல்துமிஸ் மற்றும் ஃபிரோசா துக்ளக். கட்ட ஆரம்பித்தவர் குத்புதீன் ஐபக். அவர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய மருமகன் இல்துமிஸ் கட்டி முடிச்சிருப்பார். அடுத்து ஃபிரோசா துக்ளக் அதை சீரமைச்சிருப்பார். இதுக்கான நுழைவாயிலை ஷெர்ஷா சூரி அமைச்சிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுல்தான்கள் காலத்தில் ஜிசியா என்பது யார் மீது விதிக்கப்பட்ட வரி? இதுக்கான ஆன்சர் முஸ்லிம் அல்லாதவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அமீர் குஸ்ரோ இந்தியாவின் கிளி யாருடைய அவையில் இருந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி, அலாவுதீன் கில்ஜி மற்றும் பால்பனுடைய அவையில் இருந்திருப்பார். இந்தியாவின் குரல்னு கேட்டாலும் அமீர் குஸ்ரோ தான் வருவார். நெக்ஸ்ட் கொஸ்டின், அலைதர்வாசா என்ற நுழைவாயிலை கட்டியவர் யார்? இதுக்கான ஆன்சர் அலாவுதீன் கில்ஜி. கொஸ்டின்கள் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இபன் பதூதா மொரோக்கோ நாட்டு பயணி யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியா வந்தார்? Answer Muhammad bin Tughlaq. Next question, Lodi வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? Answer Bahlul Lodi. Next question, Qutbuddin Aibak எந்த விளையாட்டின் போது உயிரிழந்தார்? இதுக்கான ஆன்சர் போலோ, சவுக்கான் விளையாட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், டெல்லி சுல்தானியத்தை வரிசைப்படுத்துக. ஆன்சர் அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம். Answer option B. இந்த வீடியோவில் 100 கொஸ்டின் கேட்டிருக்கோம். இது எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் என்ன படிக்கிறதுன்னு Telegramல ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.